நிறைவரங்கம் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற வடசென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர், நான் பார்த்த நாள் முதல் பெரியாரின் பெருந்தொண்டராகவே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காட்சிக்கு இனியர் எளியர் என்னுடைய அருமை நண்பர் டி சி ராஜேந்திரன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
இன்றைய தினம் பேரறிஞர் அண்ணா அவருடைய நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழாவினை சீரோடும் சிறப்போடும் மறுமலர்ச்சி திமுகவுக்கு உரிய வகையில் மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு செயலாற்றி எனக்கு முன்னால் கவியரங்கம், கருத்தரங்கம் போன்ற நிகழ்ச்சிகள் அதிலே கலந்து கொண்டவர்கள் அவர்களுக்கே உரிய வகையில் சுருக்கமாகவும் அதே நேரத்தில் ஆணித்தரமாகவும் பேரறிஞர் அண்ணா அவருடைய செயல்களை பற்றியும் திராவிட இயக்க கொள்கைகள் தத்துவங்களை பற்றியும் விளக்கி சென்றிருக்கிறார்கள். ஒரு ஐந்து நிமிடம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஓரிரு கருத்துக்களை மட்டும் நான் விடுபட்ட கருத்துக்களை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று நான் கருதுகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் எழுதிய ஆரியமாயை யாருமே தொட முடியாத அளவிற்கு எழுதி அதற்காக சிறை கொடுமைகளை அனுபவித்தவர். அது மட்டுமல்லாமல் பல்வேறு நாடகங்களை நடத்தி அதன் மூலமாக மக்களுக்கு சீர்திருத்த கருத்துக்களை ஆணித்தரமாக எடுத்து வைத்தவர். அந்த வகையிலே சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். அதிலே நடித்தவர் தான் நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி அவர்களை. கணேசனாக இருந்த அவரை வெந்தாடி வேந்தன் ஈரோட்டு சிங்கம் பகுத்தறிவு பகலும் தந்தை பெரியார் அவர்கள் இன்று முதல் நீ கணேசன் இல்லை சிவாஜி கணேசன் என்ற பட்டத்தை வழங்கியது அந்த நிகழ்விலே தான். இந்த சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற அந்த அதை படிக்கிற நேரத்தில் அன்றைக்கு மன்னராக பக்கத்தில் இருந்த குறுநில மன்னர்கள் எல்லாம் வீழ்த்தி ஆட்சி கட்டிலே அமர்ந்த ராஜாவாக வலம் வருகிற நேரத்தில் சனாதன தர்மம் இதை ஏற்றுக்கொள்ளாது, நீங்கள் அரசராக முடியாது, இத்தனை வீழ்த்தி வாழ்நாள் பலவேறு லட்சக்கணக்கான மக்களை வீழ்த்தியா இருந்தாலும் கூட சனாதன தர்மம் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அன்றைக்கு பார்ப்பனியம் விடுத்ததை அதற்கு ஈடாக என்ன செய்ய வேண்டும் என்று கருதுகிற நேரத்தில் ஒன்றுமில்லை. அவர்களுடைய மூலதனம் என்னன்னு சொன்னாக்கா, உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் இந்தந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்று அருகம்புல்லு, மஞ்சள், குங்குமம் அது போன்ற சில பொருட்கள் எல்லாம் வைத்து அந்த சிவாஜி என்ற மராட்டிய மன்னன் சேர்த்து வைத்த பொன்னும் பொருளும் பெரிய மிகப்பெரிய வைரம், வைடூரியம், தங்கம், வெள்ளி போன்ற நகைகள் எல்லாம் பரிசாக தட்டு நிறைய அடுக்கி வைத்து இவர்களுக்கு வழங்கி அவர்களை கும்பிட்டு அவர்களுக்கு பாத பூஜை செய்து அந்த பொருட்களை பெற்றுக்கொண்டு அந்த அவரை அன்றைக்கு மன்னனாக அன்றைக்கு காட்டியதை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தத்துரூபமாக அங்கே அதை நடித்து காட்டியது காரணமாகத்தான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள் இன்றைக்கு அவர்கள் வேரூன்றி இன்றைக்கும் எதிர்குரல் எழுப்புகின்ற வகையிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட இயக்கம். அது மாத்திரமல்லாமல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நாடாளுமன்றத்திலே அவர் முன்வைத்த போது இங்கே தமிழ்நாட்டிலிருந்து இவர்கள் தனிநாடு கேட்டவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு கேட்கிறார்கள், நாட்டுக்குள்ளே ஒரு நாடா என்று கேள்வியை எழுப்பி அண்ணாவை திற அண்ணாவுக்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் கேட்கின்ற நேரத்தில் அண்ணா அவர்கள் மிக ஆணித்தரமாக சொன்னால், இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, இது ஒரு நாடு கிடையாது, அனைத்து மாநிலம் சேர்ந்ததுதான் நாடு. யூனியன் நம்முடைய தலைவர் சொல்லுகிற நேரத்தில் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா என்ற அண்ணாவுடைய தத்துவங்களை நாடாளுமன்றத்திலே உரைத்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய நினைவாக மாத்திரமல்ல, அவர் விட்டு சென்ற பணிகளை துறை நாம் முன்னெடுப்போம் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். இது மாத்திரமல்ல, பெரியாரோடு இருந்த அண்ணா அவர்கள் வேறு மாதிரியான கட்டுரை எழுதி பிறகு ஆட்சிக்கு வர வேண்டும், வந்தால் தான் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுக்காக சட்டத்தின் மூலமாக பெரியாருடைய கருத்துக்களை சட்ட வடிவமாக்க வேண்டும், மக்களுக்கானதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஆட்சிக்கு வருகிற நேரத்தில் அவரை கேட்டார்கள், நீங்கள் எப்படி பெரியார் போல் கடவுள் மறுப்பாளரா என்று கேட்கின்ற நேரத்தில் அவர் சொன்னார், நான் பிள்ளையாரும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயை உடைக்க மாட்டேன் என்று நாசூக்காக சொன்னார். அது மாத்திரமல்லாமல் இன்னொன்றையும் சொன்னார். அவர் சொல்லுகிற நேரத்தில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வந்தால் திருமூலனாருடைய கருத்தை நான் முன்வைக்கிறேன், இது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதையே நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அண்ணா அவர்கள் அவருக்கே உரிய வகையில் மிக அற்புதமான கருத்தை முன்வைத்தார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே திராவிட இயக்கம் கோலோச்சுகின்ற காரணத்தால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்கள் இருமொழி கொள்கையை அண்ணா முன்னெடுத்ததின் விளைவாகத்தான் இன்றைக்கு உலக நாடுகளிலே தமிழன் கோலோச்சுகிறான். அனைத்து நாடுகளிலும் தமிழ் மக்கள், தமிழ் இளைஞர்கள் இன்றைக்கு நாட்டிலே முன்னிலை வகிக்கிறார்கள், உலக நாடு முழுவதும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இருமொழி கொள்கை திராவிட இயக்கத்தின் தத்துவங்கள் ஒன்றான பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னெடுத்ததின் விளைவாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு சிறப்பாக அனைத்து துறைகளிலும் மேலோங்கி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி, காலத்தின் அருமை கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.